இன்னைக்கு ஒன்று நல்லா கற்றுருக்குறோம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் கூட இருக்கிறார். கையை தட்டி ஒன்று, உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். தேவனை பிரியமாக செய்கிறீங்க, பிரியமாக செய்ய ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. எல்லா நேரமும் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார். அவர் உங்கள் சதா காலம் உலகத்தை முடிய பரியந்தம் சதா காலம் உங்கள் கூட இருக்கிறார். அதை மறந்துடாதீங்க. ரெண்டாவது, கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறதுனால உங்களை சுற்றில இருக்கிறவங்க நிமித்தமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். அதையும் ஜெயிக்க தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் மூலமாக தான் கர்த்தர் அதிலிருந்து விடுதலை கொடுப்பார். அவங்க ஆண்டவர் அறியாதனால, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கானால, ஆண்டவரை பற்றி தெரியாதனால அவங்க மூலமாக உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். நீங்களும் கூட தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளையா நீங்கள் இருக்கிறதுனால, நீங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ் கர்த்தர் உங்களோடு பேசுகிறவராக இருக்கிறபடினால் உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆமென். நீங்கள் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாகவே ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். பெருகவே பெருகுவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் அப்படிதான் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். இப்போ வாசிங்க. ஆமேன், ஆமேன். உபாகமம் 26, உபாகமம் 26:19. நான் உண்டு பண்ணின சகல ஜாதிகளை பார்க்கிறேன், புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். ஆமேன். பவுல் தேவன் உண்டாக்கின எல்லா ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும், ஆமேன், ஆமா, மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்தாரா? செய்தார். அவன் நிமித்தமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ஆமேன். தேவன் எனக்கு அப்படிதான் வாக்கு பண்ணார். இன்னைக்கு தேவன் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். நீங்க தான் ஆதாரம். என்னை சிறந்திருக்கும்படி செய்திருக்கிறார், கொண்டு வந்திருக்கிறார். அவர் அன்று வாக்கு பண்ணார், இன்றைக்கு அந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தர் உங்களுக்கு தந்த வாக்கு தத்தம் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். எப்படி? அவர் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம், புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கும்படி சொல்லுகிறார், செய்வார். ஆமென். உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் பாருங்க, உன்னை சிறந்திருக்கும்படி. காலையில் ஆனந்திக்க சொன்ன போல பர்சனலா உங்களுக்குன்னு சொல்றார். ஒவ்வொரு நபருக்கும் இது பொருந்தும். உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்றார். அதனால உங்களுக்கு அது நடக்கும். ஆமென். உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்கிறார். அன்று எனக்கு வாக்கு பண்ணினார். நான் இன்னைக்கு அவருடைய பரிசுத்த ஜனமா இருக்கிறேன்னா இருக்கிறேன். முன்னாடி இருந்ததை விட நான் இப்போ எவ்வளோ பரிசுத்தவானா தேவன் என்னை மாற்றிருக்கிறார். அப்படித்தான் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் அவருடைய பரிசுத்த ஜனமாக இருப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். சொல்ல சொன்னார், சொல்லிட்டேன். ஆமென். இதுதான் உங்களுக்கு பலிக்கும். ஆமேன், ஆமேன். அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.